அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் ஸ்ரீமதி செல்லம்மாள். எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். கதையில் பகுதி ஐந்து, உருபேதம் தொடர்வோம். தேசம் மழையில்லாது பாழ் நிலமாகி விரிந்த நாளில் பெண்ணை அறிந்திராத ஒருவனை தேசத்தினுள் அழைத்து வந்தால் மழை பெய்ய கூடுமென்ற ஐதீகத்தில் சுற்றியலைந்த நகரவாசிகள் வனவெளியில் பெண்ணறியாத ஒரு ரிஷிபுத்திரன் இருப்பதாகவும் அவனை ரகசியமாக தேசத்திற்குள் அழைத்து வர ஒரு கணிகையை அனுப்பியிருந்தார்கள். வன இருளில் அலைந்து திரிந்த ரிஷிபுத்திரன் பால் பேதம் அறியவே இல்லை. அவன் தாய் ஒரு மானென சொன்னார்கள். அதனால் அவன் பெண்களை அறியவே இல்லை. ரிஷிபுத்திரன் விருட்சங்களின் ஊடே அலைந்து கொண்டேயிருந்தான். வேட்டை மட்டுமே அவனுக்கு பழகியிருந்தது. ரிஷிபுத்திரனை அவனறியாமல் தேசத்திற்குள் அழைத்து வரப்போன கணிகை நதி கடந்ததும் தன் உருவினை மாற்றம் செய்தவளாக ஆண் வேஷம் போட்டுக்கொண்டாள். தொலைவில் ரிஷிகுமாரனை அல்ல, மழையினை அழைத்துப் போகத்தான் வந்தவளாகவே தன்னை உணர்ந்தபடியே அவனைக் கண்டாள். ரிஷிகுமாரன் தன்னை விட வசீகர ஆண் ஒருவனை முதலாக கண்டபோது அவனறியாமல் ஈர்ப்பு கூடியது. தன் அருகாமை வந்து வசீகர ஆணின் குரலும் இயல்பும் நளினம் மிக்கதாக இருந்தது. ஆண் வேஷமிட்ட பெண் தானும் ரிஷிகுமாரன் என்றதும் அவன் அவளை விரும்பினான். கணிகை முதன் முதலாக ஆண் பெண் என்ற பேதமறியா ஒரு ஆணைக் கண்டவளாக விளையாட்டின் முதல் ஆடலை அவள் நிகழ்த்தத் துவங்கியிருந்தாள். அவனுக்கு பெண் என்ற பேதம் அறியவே இல்லை. ருசிமிக்க ஒரு சிநேகமாகவே அவளை அறிந்தான். தன்னோடு வந்தால் அவனை மிருதுவானவனாக்க முடியுமென சொன்ன கணிகை தன்னோடு அவனையும் அழைத்து கொண்டு படகில் வனம் விட்டு புறப்பட்டாள். தேச எல்லையில் ரிஷிகுமாரன் காலடி வைத்ததும் ஈரக்காற்று வீசத் துவங்கியது. கணிகையை விட்டு அவனை பிரித்துவிட எத்தனித்தார்கள். மழை கூடியது. கணிகை மறைந்து போனாள். ரிஷிகுமாரன் தனது சிகையெங்கும் மழை மேகங்களை சுருளவிட்டு வந்தவனைப் போல தன்னை விட்டு பிரிந்த ஆணைத் தேடி நகரமெங்கும் குரலிட்டு அலைந்தபோது மழை அடர்ந்து பெய்தது. அவன் தனது சிநேக மனிதனைத் தேடி துயரம் மீறி அரண்மனையின் வாசலில் வந்தபோது நளினமிக்க தனது சிநேகிதனைப் போல பலர் வேறு ரூபங்களில் நின்றிருந்ததைக் கண்டான். அரண்மனை ஸ்திரீ ஒருத்தி ரிஷிகுமாரனை தனதாக்கிக் கொண்டாள். அவனுக்கு வனத்தை விடவும் வியப்பாகவும் இரத்த வேகத்தை அதிகப்படுத்துவதாகவும் இருந்தது நாடு. அவன் வந்த சில நாட்களிலே உருபேதம் அறிந்து விட்டான். அவன் கொண்டு வந்த மேகங்கள் கலைந்து போய்விட்டன.
உல்லாசியாகிவிட்டான். திரும்பவும் அந்த தேசத்தில் மழையற்ற பஞ்சகாலம் வந்தது. பெண்ணை அறியாத ஆணை அழைத்து வந்த ஸ்திரீயைத் தேடி கூட்டி வந்தால் மழை கூடுமென்றார்கள். அவளோ தடயமற்று மறைந்து போனாள். அவளது உதிரம் பீறிட்ட மண்ணில் இரத்தம் உலராமல் நகரம் அழிந்த பிறகும் துளிர்த்து ஒரு சுனையாக தனியே உருபேதமற்ற சேதிகளை மௌனத்தில் சுழற்றியபடி இருந்தது. கதையின் அடுத்த அத்தியாயம் இரு உடலாளர்கள். உணவின் வாசனை பரிமளித்துக் கொண்டிருக்கும் அன்னசாலைக்கு வந்திருந்தேன். இங்கோ எங்கிருந்தோ வந்து சேர்ந்த நாடோடிகளின் கூட்டமும் நடனக்காரர்களும் கணிகைகளின் ஏவலாட்களும் குதிரைகளில் மறுதேசம் செல்பவர்களும் தங்கியிருந்தனர். குதிரைகள் இளைப்பாறுவதற்கான லாயம் ஒன்று அருகாமையிலே இருந்தது. அன்னசாலையிலிருந்த கட்டடம் மிக சிறியதாகவும் அதன் அருகே கற்றூண்கள் கொண்ட பெரிய மண்டபம் போன்றதொரு கட்டடமும் இருந்தன. எங்கும் இருளின் மிதப்பே இருந்தது. ஒன்றிரண்டு எண்ணெய் விளக்குகளே எரிந்தன. எங்கும் பசியின் மூச்சு பெருகிக் கொண்டிருந்தது. அன்னசாலையின் பிரம்மாண்டமான அடுப்பின் முன் அமர்ந்த கரிய உருவங்கள் வடிசல்களை தயாரித்துக் கொண்டிருந்தன. அன்னசாலையின் பின்புறமிருந்த சிறிய தோட்டம் ஒன்றில் படல் திறந்து கிடக்க அதனுள் நடந்து சென்றேன். சாலை கல்லும் நீண்ட கல் தளமிட்ட மேடை ஒன்றும் இருந்தது. கலைந்த மேகங்களால் நட்சத்திரங்கள் தெரியவில்லை. ஏதோ ஒரு பூ பூத்து வாசனையை பரவிவிட்டபடி இருந்தது. பசி தாளாது ஒருவனின் உரத்த குரல் கேட்டது. தோட்டத்தில் பசுக்கள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். அதன் நடையும் இடைவிடாத தலையசைப்பும் தெரிந்தன. உணவு தயாரானதன் சப்தம் கேட்டதும் யாவரும் அவசரமாக உள்ளே சென்றனர். நான் தோட்டத்தினின்று விடுபட்டு குதிரை லாயம் வழியாக நடந்து வரும்போது ஒரு கிழ குதிரையோட்டி ஒருவனை கண்டேன். அவன் தன் குதிரையின் பிடரி மயிரை தடவியவனாக அதன் உடலை துடைத்து கொண்டிருந்தான். அந்த லாயத்தில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. குதிரையோட்டி என்னை கண்டிருக்க கூடும். அவன் குரலை கனைத்து கொண்டு குதிரையோடு எதையோ கொண்டிருந்தான். நான் அவனை கடக்கும்போது அவன் குரல் கேட்டது. ஏய் தூரதேசி, விசித்திரங்களின் பெரு வழியில் அலைபவனே, உனக்கு அருகாமையிலேயே விசித்திரம் சுடர்விட்டு கொண்டிருப்பதை பார்க்காமலா போகிறாய்? அவன் என்னோடுதான் பேசுகிறான் என தெரியாது நின்றபோது அவன் என் அருகாமைக்கு வந்து முகத்தை நேர்கொண்டு பார்த்தான். ஆர்வம் அடங்காத அவன் விழிகள் தத்தளிக்கின்றன. தூரதேசியே, அது நூதன பதுமை விளக்கு. அதன் அருகாமைக்குப் போய் பாரேன். நான் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு விளக்கின் முன் சென்றேன். ஒரு தூணில் உள்ள சிற்பம் ஒன்றின் கையில் ஏந்தி நிற்கும் சிறு உருவத்தின் நாவிலிருந்து சுடர் எரிந்து கொண்டிருந்தது. நான் அந்த உருவத்தை அப்போதுதான் பார்த்தேன். அது இடுப்பிற்கு மேல் பெண்ணாகவும் கீழ் ஆணாகவுமான தோற்றம் கொண்டிருந்தது. விசித்திரமான அந்த உருவை பார்த்தபோது வியப்பாகவும் இருந்தது. குதிரையோட்டி அருகாமையில் வந்தவனாக சொன்னான், விளக்கை ஊதி அணைத்துவிடு.
என் மூச்சுக்காற்றால் சுடர் ஒடுங்கி மறைந்தது. இருள் ததும்பிக் கொண்டிருந்தது. கண்கள் இருள் பார்க்க சில நிமிடமானது. அப்போது இருளில் பசுமையான தேசல் ஒளியோடு அந்த சிறிய விளக்கு தெரிந்தது. ஆனால் அதன் இடுப்பிற்கு மேலே இப்போது ஆணாகவும் கீழே பெண்ணாகவும் இருந்தது. எப்படி இந்த உருமாற்றம் என புரியாமல் நான் திகைப்பு கொண்டேன். குதிரையோட்டி சொன்னான், விளக்கின் ஒளி சுடரித்தால் இதன் உடலின் மேல்பாதி பெண்ணாகிவிடும். இருள் பீடித்தால் அதுவே ஆணாகிவிடும். இது ஒரு இரு உடல் சுடர் என்றான். சாத்தியமின்மையின் சாத்தியங்களில் இதுவும் ஒன்றா என நான் திரும்பவும் விளக்கினை ஏற்றினேன். பசுமை மறைந்து மஞ்சளோடிய சிவப்பில் திரும்பவும் பெண் உடலில் சுடர் அசைந்து கொண்டிருந்தது. குதிரையாளன் சொன்னான், இங்கே பதுமை விளக்குகள் மட்டுமல்ல, இரு உடலாளர்களே இருக்கிறார்கள். நீ இரு உடலாளர்களில் அறியப்படாதவனான சிகண்டியை கண்டதில்லையா? அவமானத்தின் வடுவேறிய துருபத நாட்டின் வாரிசான சிகண்டி என்ற பால் சிதைவுற்ற உருவனை பார்க்க வேண்டாமா? தூரதேசியே, சிகண்டியின் அறை மூடியே இருக்கிறது. ருதுவெய்திய பெண்ணைப் போல அவன் தனிமையிலே இருக்கிறான். அவன் அறையிலும் இது போன்றதொரு பதுமை விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறது. அவன் உறக்கமற்றவனாக தனித்திருக்கிறான். தனிமையில் விழித்திருப்பவர்கள் நினைவின் சுழலில் நீந்தி அலைகிறார்கள். சிகண்டியோ நெடிய நிசப்தத்தில் காத்து கொண்டிருந்தான். இரு உடலாளியின் அறைக்கதவு மூடப்பட்டிருக்கிறது. தாதி தொட்டு தூக்கி விளக்கின் வெளிச்சத்தில் பார்த்தபோது அந்த குழந்தை பெண்ணாக இருந்தது. அவள் பிரசவித்துக் கிடக்கும் ராணியை விழிக்க செய்யவும் மறந்தவளாக சேடிகளிடம் துருபதனிடம் செய்தியை சொல்லி அனுப்பினாள் பெண் பிறந்திருப்பதாக. துருபதன் தன் தேசத்தின் பெண் சிசுவை காண்பதற்காக வந்து சேர்ந்தான். அவன் கையில் பட்டுத்துணி போர்த்திய இமை துடிக்கும் சிசுவை ஏந்தி தந்தாள் தாதி. அவன் தன் வலது கையால் குழந்தையை தூக்கி பார்த்தான். அது சப்தமிட்டது. குழந்தையின் அழுகை ஒலியை ரசித்தவனாக பார்த்தபோது அது ஆண் குழந்தையாக இருந்தது. பிறந்தது பெண்ணா ஆணா என்பதை கூட அறியாது தந்த தாதியின் மீது கோபமுற்றவனாக அவன் குரலிட்டான். பயத்தில் விரல் நடுங்கிய தாதி குழந்தையை தன் கைகளில் ஏந்தி பார்த்தாள். பெண் மகவின் குறி கொண்டிருந்தது. அவள் பதிலற்றவளாக விளக்கினை அருகாமைக்கு கொண்டு வந்து குழந்தையை பார்த்தாள். அது பெண் மகவுதான். அவள் தணிவான குரலில் சொன்னாள், தேசத்திற்குரியவள் பெண் வாரிசுதான் அரசே, என் கைகளில் உள்ளது. சந்தேகத்தின் நிழல் வீழ்ந்த துருபதன் தன் கைகளில் குழந்தையை திரும்பவும் பார்த்தான். ஆண். ஆணின் அம்சம்தானே கொண்டிருக்கிறது. கிழ தாதியின் கண்கள் பழுதடைந்து வருகின்றன போலும் என்றவனாக தாதியிடம் சொன்னான், உன் கண்களை சரி செய்து கொள், பிறந்திருப்பது இளவரசன்.
அவள் நடுக்கமுற்றாள். குழந்தை உடல் அசதியில் விழித்து கொண்டவளாக குரல் கொடுத்தாள். துருபதன் தன் கைகளில் குழந்தையை ஏந்தியபடி அருகாமைக்கு வந்தான். இரு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. வேம்பின் வாசனையும் தைல நெடியும் பெருகின. அவன் ஆண் குழந்தை என அவள் அருகாமைக்கு கிடத்தினான். அவள் தன் வெளிரிய உதட்டால் குழந்தையை முத்தமிட்டவளாக நெஞ்சுக்கு தூக்கியதும் அது பெண் என கண்டாள். அவள் ரத்தம் சுண்டிய குரலில் சொன்னாள், எப்போதும் இளவரசனின் வருகைக்காக காத்திருப்பு தானா? பிறந்திருப்பவள் என்னை போன்ற ரூபவதி. துருபதனுக்கு எதுவும் புரியவில்லை. அவன் திரும்பவும் ஆண்மகவைத்தான் பார்த்தான். குழந்தை ஆண்கள் பார்வைக்கு ஆணாகவும் பெண்கள் பார்வைக்கு பெண்ணாகவுமான இரு உடலாளியாக பிறந்திருப்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவே இல்லை. கிரக நிலைகளை கவனிப்பவர்களும் மாந்திரீகம் அறிந்தவர்களும் குழந்தையை கண்டவர்களாக இது ஆணெனக் கொள்வதே நாட்டிற்கு உகந்தது என்றார்கள். பெண்களோ தம் ரகசிய ஆசைகளில் அதனை பெண்ணாக சீராட்டவே விரும்பினார்கள். என்றாலும் வாரிசுக்கு உரியவனாக உள்ள ஆணாக அவனை கொண்டாட துருபதன் சிகண்டி என பெயரிட்டான். சிகண்டி ஆணாகவே அறியப்பட்டான். இத்துடன் இந்த பகுதி நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.